என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளமெல்லாம் துள்ளுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் துள்ளுதையா. உம் அன்பை பாட பாட, உம் அன்பை பாட பாட இதயமெல்லாம் இனிக்குதையா, என் இதயமெல்லாம் இனிக்குதையா. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். எனது மணவாளனே, உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் சித்தம் அறியணுமே, நான் உம் சித்தம் அறியணுமே. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். அழகெல்லாம் அற்று போகும், உலக எழிலெல்லாம் ஏமாற்றும். அழகெல்லாம் அற்று போகும், உலக எழிலெல்லாம் ஏமாற்றும். உம் அன்பு மாறாதையா, உம் அன்பு மாறாதையா, ஒரு நாளும் அழியாதையா, ஓ ஒரு நாளும் அழியாதையா. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். நான் பார்க்கும் பார்வையெல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக, நான் பார்க்கும் பார்வையெல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக. நான் நடக்கும் பாதையெல்லாம், நான் நடக்கும் பாதையெல்லாம் உகந்தனவா இருப்பதாக, உமக்கு உகந்தனவாய் இருப்பதாக. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். என் வாயின் சொற்களெல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக, என் வாயின் சொற்களெல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக. என் இதய எண்ணமெல்லாம், என் இதய எண்ணமெல்லாம் உகந்தனவாய் இருப்பதாக, உமக்கு உகந்தனவாய் இருப்பதாக. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன், நான் உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன், நான் உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, Good Start who we are in Christ மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 16-17, இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறதே, அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடன் ஒரே ஆவியாய் இருக்கிறான். கர்த்தரோடு கூட ஒரே ஆவியாக, ஒரே சரீரமாக இயேசுவை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். வேதம் அற்புதமாக சித்தரிக்கிறது. நம்மையும் இயேசுவையும் அவர் தலையாக, நாம் சரீரமாக, அவர் மணவாளனாக, நாம் மணவாட்டியாக சித்தரிக்கிறது. மணவாளன் மணவாட்டி, கணவன் மனைவி உறவு, அவர்களுடைய ஐக்கியம், அவர்களுடைய நெருக்கமான ஐக்கியம், உறவு, இன்டிமெசி, இவைகளை குறித்து வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் அவருடைய சரீரத்தினுடைய அவயவங்களாகவே இருக்கிறபடினாலே, நாமும் கர்த்தரும் ஒன்றாய் இருக்கிறபடினாலே, வேசியோடு ஒரு மனிதன், ஒரு தேவனுடைய பிள்ளை இணைவானானால் அவருடைய சரீரத்தை அவன் அசுத்தப்படுத்துகிறான், அவமானப்படுத்துகிறான். அந்த பேஸில் இதை எழுதி மனுஷனுக்கு புரிய வச்சு, அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவருடன் ஒரே ஆவியாய் இருக்கிறான். சொல்லுங்க, ஒரே ஆவியாய் இருக்கிறான். எல்லாரும் சொல்லுவோம், ஒரே மாம்சமாய் ஒரே ஆவியாய் இருக்கிறான். ஆமென். இது மகா பெரிய ஒரு சத்தியம். தேவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பலுகி பெருகிற நெருக்கமான இந்த உறவு outside of the marriage இது பெரிய பாவம். அது தேவனையே அசிங்கப்படுத்துவது. ஆனால் திருமணம் என்கிற உடன்படிக்கைக்குள்ள வருகிற உறவு, அது தேவனாலே கனப்படுத்துகிற உறவு, தேவனையும் கனப்படுத்துகிற உறவு. கிறிஸ்துவோடு கூட இசைந்திருக்கிறவன், கர்த்தரோடு கூட இசைந்திருக்கிறவன் அவருடன் ஒரே ஆவியாயிருக்கிறான், ஒரே மாம்சமாயிருக்கிறான். C.S. Lewis என்கிற ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்லும் பொழுது, இப்படியாக தேவன் மனிதனுக்கு உண்டாக்கி இருக்கிற இந்த அற்புதமான திருமண உறவு என்பது நித்திய உறவு, அது ஆழ்ந்த நிலைக்கு செல்லுகிற ஒரு உறவு, அது நித்திய உறவு என்று அவர் எழுதுகிறார். ஆழ்ந்த நிலை என்று சொல்லும் பொழுது பூமியிலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையம் 250 மைல் 410 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்ல பெரிய தூரம். அங்கே புட்ச் வில்மோரும் சுனிதா வில்லியம்ஸும் போய் 8 நாள் பயணமாக போனாங்க. ஆனால் வருஷங்கள் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. மீட்கவே முடியாது என்கிற ஒரு ஆழ்ந்த நிலை, மகா பெரிய தூரம். ஆனால் அவங்க 2 பேரையும் மீட்டாங்கல்ல. ஆனால் அந்த ஆழ்ந்த நிலை, கண்டம் விட்டு கண்டம் போகிறது போல ஒரு நிலை. மனிதன் கூட கிறிஸ்துவோடு கூட கர்த்தரோடு இசைந்திருக்கிற அந்த நிலையை கர்த்தர் சொல்லும்போது ஒரு ஆழ்ந்த நிலை. அது மனதினுடைய மூளைக்கு புரியாத ஒரு அன்பு, புரியாத ஒரு உறவு. அந்த உறவு மகா பெரிய உறவு. அதனால தான் தேவன் மணவாட்டி ஆகிய மனுஷர்களை மீட்கிறதற்கு ஆழ்ந்த காயங்கள், ஆழ்ந்த ஆத்தும வருத்தம், ஆவியில் ஆழ்ந்த ஒரு துக்கம் கெத்செமனே தோட்டத்தில் ஆரம்பித்து அவருடைய ஆத்துமா வியாகுலப்பட்டு, அவருடைய சரீரமானது பாடுபட்டு, அவருடைய ஆவியும் தேவனை விட்டு பிரிந்து உங்களையும் என்னையும் தூக்குவதற்காக தேவன் எவ்வளவு ஆழ்ந்த நிலைக்கு தன்னையே ஒப்பு கொடுத்தார், தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதை பாருங்க. எவ்வளவு ஆழ்ந்த நிலையில் போய் உங்களை என்னையும் தூக்கி பிதாவாகிய தேவனோடு இணைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட விதத்திலே தேவனோடு இணைந்திருக்கிற நீங்களும் நானும் எவ்வளோ தூரம் இதை ரியலைஸ் பண்ணி, கர்த்தாவே நான் உம்மோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறேன், உம்முடைய சரீரத்தின் அவயவமாய் இருக்கிறேன். நான் உம்மோட ஒரே மாம்சமாய் இருக்கிறேன், ஒரே ஆவியாய் இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் நான் ஒரே மாம்சமாய் கர்த்தரோடு ஒரே ஆவியாக நான் இணைந்திருக்கிறேன். இது புரியாத ஒரு எல்லை. இது நித்திய பாண்டு, நித்திய இணைப்பு. திருமண உறவிலும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருப்பது அது ஒரு நித்திய பாண்டு என்று அவர் எழுதுகிறார். இது சாதாரணமான ஒரு பாண்டு இல்லை, நித்திய பாண்டு, நித்திய ஒரு இணைப்பு. சொல்லுங்க என்னோடு கூட, நான் கர்த்தரோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன், அவரோடு கூட ஒரே மாம்சமாய் இருக்கிறேன். இது இனம் புரியாத அன்பு இதில் அடங்கி இருக்கிறது. இனம் புரியாத தேவனுடைய ஆற்றல் இதில் இணைந்திருக்கிறது. விட்டுவிட முடியாத ஒரு பிணைப்பாக இது இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் நான் யார் என்று உணர்ந்து கொண்டு அவருடைய சரீரத்தில் அவயவமாய் இருக்கிற நான் அவரை ஒரு நாளும் அசுத்தப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ பாவத்துக்கு உள்ளாக்கவோ என்னை நான் இடம் கொடுக்க மாட்டேன். கொரிந்து பட்டணத்தில் இருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கு புரிய வைக்கிறதற்காக அவர்கள் ஒரு சில விபச்சார பாவத்தில் இருந்தாங்க. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தாங்க. கிறிஸ்துவை பிடிச்சது, கிறிஸ்துவை தேடுனாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க, அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டாங்க. ஆனாலும் விட முடியாத பாவங்களை விட வைக்கிறதற்கு பவுல் மூலமாக பரிசுத்தாவியானவர் எழுதி வைத்திருக்கிற அந்த பிணைப்பை குறித்து அவங்க புரிந்து கொண்டு அந்த பாவ நிலையை விட்டு அவங்க வெளியே வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அற்புதமாய் பவுல் எழுதியிருக்கிறார். நான் சொல்கிறேன், இன்றைக்கு மனசில் எது புரியுதோ புரியலையோ ஒன்று மனசில் வைங்க, நீங்கள் கர்த்தரோடு கூட ஒரே சரீரமாக இருக்கிறீங்க, ஒரே மனமாக இருக்கிறீங்க. இது நித்திய இணைப்பு. எல்லாரும் சொல்லுவோம், நித்திய இணைப்பு. வாயை திறந்து சொல்லுங்கள், எல்லாரும் சொல்லுங்கள், நித்திய இணைப்பு. நான் ஒரே மாம்சமாய் இருக்கிறேன். அந்த CS லூயிஸ்னுடைய கோட்டை கூட நான் வாசிக்கிறேன் பாருங்கள். The truth is that wherever a man lies with a woman, there, whether they like it or not, a transcendental relation is set up between them, which must be eternally enjoyed or eternally endured. Eternally enjoyed.
நித்தியத்துக்கும் இந்த இணைப்பை பிசாசு அறுக்க முடியாத இடத்துல போயிட்டீங்க. ஆழ்ந்த நிலைக்கு போன பிறகு திருப்பி ஒருவரை கொண்டு வர முடியாத இடத்துக்கு எப்படி மனிதன் போய் விடுகிறானோ அதே போல தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி என்னோடு சொல்லுங்க, நான் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்கிறேன், ஒரே அவயவமாயிருக்கிறேன், ஒரே ஆவியாயிருக்கிறேன். One flesh, one spirit, eternally bonded. Hallelujah. எல்லாரும் சொல்லுங்க, ஒரே சரீரம், ஒரே மாம்சம், நித்திய இணைப்பு. ஹல்லேலூயா. அதனால தான் இந்த அருமையான பாட்டுக்காரர், நான் கூட யோசிக்கிறேன், இந்த உறவுகளை அனுபவிக்காத ஐயா தான், அவங்க ஃபாதராகவே இருக்கிறாங்க, திருமணமே பண்ணலை. ஆனாலும் அவங்க மணவாளன் மணவாட்டின்ற வார்த்தையை வைத்து பாடல் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கர்த்தருக்குள்ள பெற்றோராய் தாயாய் தகப்பனாய் மாறி இருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த உறவு குறித்து ஐயாவுக்கு புரிகிறத விட உங்களுக்கு நான் புரியும் நான் நினைக்கிறேன். தேவன் அவங்கள அப்படியே அழைத்து அவங்கள ஊழியம் செய்ய வைத்திருக்கிறார். அது அவர்களுடைய அழைப்பு. ஆனால் உங்கள் அழைப்பு குடும்பமாக வாழ்ந்து தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவது. நான் சொல்கிறேன், இன்னும் அர்த்தத்தோட நீங்கள் பாட முடியுன்றதுக்காக இந்த உதாரணத்தை நான் சொன்னேன். ஐயா எழுதியிருக்கிற அந்த பாடல், எனது மணவாளனே. ஹல்லேலூயா. எல்லாரும் பாடுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் சித்தம் அறியணுமே, நான் உம் சித்தம் அறியணுமே, எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். எனது மணவாளனே, என் வாயின் சொற்களெல்லாம் கிறிஸ்துவுக்கு ஏற்றனவாய் இருப்பதாக. என் வாயின் சொற்களெல்லாம் மணவாளனுக்கு ஏற்றனவாய் இருப்பதாக. என் இதய எண்ணமெல்லாம் மணவாளனுக்கு, என் இதய எண்ணமெல்லாம் உகந்தனவாய் இருப்பதாக. உமக்கு உகந்தனவாய் இருப்பதாக. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். அழகெல்லாம் அற்று போகும், உலக எழிலெல்லாம் ஏமாற்றும். மாம்ச அழகெல்லாம் அற்று போகும், மாம்ச எழிலெல்லாம் ஏமாற்றும். உம் அன்பு மாறாதையா, இயேசுவின் அன்பு மாறாதையா, ஒரு நாளும் அழியாதையா, அது ஒரு நாளும் அழியாதையா. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். நான் பார்க்கும் பார்வை, நான் பார்க்கும் பார்வையெல்லாம் சேர்ந்து பாடுவோமா? ஏற்றனவாய் இருப்பதாக. நான் பார்க்கும் பார்வையெல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக. நான் நடக்கும் பாதையெல்லாம், நான் நடக்கும் பாதையெல்லாம் உகந்தனவாய் இருப்பதாக. உமக்கு எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன், நான் உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். நேரில் பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் கூட ஒரு காரியத்தை மனதில் வைப்போம். அவரோடு கூட ஒரே மாம்சமாய் ஒரே ஆவியாய் கிறிஸ்துவுக்குள்ள கர்த்தரோடு நான் இசைந்திருக்கிறேன். இது நித்திய இணைப்பு, நித்திய உடன்படிக்கை, மாறாதது. இது சஃபரிங் ரிலேஷன்ஷிப் அல்ல, இது லவ்விங் ரிலேஷன்ஷிப் என்கிற வெளிச்சத்தை பெறுவோம். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் உம்முடைய பாதத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். நீர் காட்டியிருக்கிற அன்பும் என்னை மீட்கிறதற்கு ஆழ்ந்த கர்த்தாவே மேலான ஓ ஹல்லேலூயா அன்பை எங்கள் மேலே வைத்திருக்கிறதற்காக நன்றி. மலைகளின் உயரத்தை அளக்கலாம், சமுத்திரத்தின் ஆழத்தை கூட அளக்கலாம், அதனுடைய வாட்டர்ஸை கூட அளக்கலாம். ஆனால் தேவரீர் உம்முடைய அன்பை ஒரு மனிதனாலும் புரிந்து கொள்ளவும் அளக்கவும் முடியாது. அந்த அறிவு கட்டாத அன்பிலே நாங்கள் வளர, அந்த அன்பை புரிந்து கொண்டு அவரோடு ஒரே மாம்சமாய் ஒரே இருதயமாய் இருக்கிறோம் என்கிற வெளிப்பாட்டில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கர்த்தாவே காரியங்களை செய்ய, கர்த்தருக்குள்ளே ஆண்டவரே சந்தோஷப்பட, மகிழ்ச்சியாய் இருக்க. ஓ ஹல்லேலூயா. தேவனுடைய சரீரத்தில் இருக்கிற நான் அவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்து அவரை அசுத்தப்படுத்தாமல் இருக்க தேவ ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் அந்த பலத்தை நீர் தருவீராக, பெரிய வெளிச்சத்துக்குள்ளாக நடத்துவீராக. ஸ்பிரிச்சுவல் இன்டிமெசியை குறித்த ஆவிக்குரிய ஒரு நெருக்கமான உறவு இணைப்பை குறித்த வெளிச்சத்தை எங்களுக்கு தருவீராக.
ஓ ஹல்லேலூயா. பவுல் மூலமாக, பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தேவரீர் நீர் எழுதி வைத்திருக்கிற அற்புத வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்களும் இந்த ஆழ்ந்த நிலைக்கு போகிறோம். உம்முடைய அன்பை எண்ணி பார்க்கிறோம். உம்மோடு கூட இருப்பதும் உம்முடைய வார்த்தையை வாசிப்பதும் உம்மை துதிப்பதும் எங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆழமான இன்பமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இன்பத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளையும் செலவழிக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. மனித மூளைக்கு புரியாத இந்த உணர்வை, இந்த அன்பை நாங்கள் கர்த்தாவே ருசி பார்க்க எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்மோடு எங்களை ஆவியாகவும் உம்மோடு உம்முடைய சரீரமாகவும் எங்களை இணைத்து எங்களை பார்த்து அழகு பார்க்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. தோளிலே அல்ல, உம்முடைய உள்ளத்திலேயே எங்களை தூக்கி சுமக்கிறீர். உம்முடைய உள்ளங்கையிலேயே எங்களை வரைந்திருக்கிறீர். தாயாக எங்களை வரைந்திருக்கிறீர் அப்பா. உம்மோடு இணைக்கப்பட்டிருக்கிற இந்த அற்புதமான ஆவிக்குரிய உன்னத நிலையை குறித்த உயரமான மனப்படம் எங்கள் மனதில் பதிக்கப்படுவதாக. இன்றிலிருந்து ஒரு பெரிய ரேடிக்கல் சேஞ்சு, ஒரு எழுப்புதலான, ஒரு வெளிப்படையான, ஒரு உன்னதமான, ஒரு ஒளிமயமான, எல்லாரும் பார்த்து வியக்கத்தக்க ஒரு வாழ்க்கை எங்களுடைய ஆவியில், ஆத்துமாவில், எங்களுடைய சரீரத்தில், எங்களை பேச்சில், நடையில், எங்களுடைய சிந்தனையில், எங்களுடைய செயல்பாடுகளில், எங்களுடைய பிஸ்னஸ்களில் இப்பொழுதே உண்டாயிருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். நேரில் பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த மகத்தான வெளிப்பாட்டை நீர் அப்படியே கர்த்தாவே ஆண்டவரே சரத்தில் வெளிப்படுத்தி காண்பிக்கிறதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் அல்ல, வாழ்நாளெல்லாம் இதிலே லயித்திருக்க கிருபை தருவீராக. ஓ, கர்த்தருடைய பாதம் என்பது அந்த ஸ்திரீ கர்த்தருடைய பாதத்தை தன் கண்ணீராலே நனைத்து தன் தலை மயிரினாலே துடைத்த அந்த எண்ணங்கள் எப்பொழுது எங்களுக்கு இருக்கட்டுங்க தாவே. உம்முடைய பாதம் ஒன்றே வேண்டும் என்று சொல்லி உங்கள் பாதத்தை நேசிக்க, உங்கள் வார்த்தையை நேசிக்க, உங்கள் ஆவியானவருக்குள்ள நிறைய அந்நிய பாஷைகளின் வரங்களிலே நாங்கள் நிறைய எங்களுக்கு கிருபை தருவீராக. எங்களை நீர் உம்முடைய பாதையில் நடத்துவீராக. உம்முடைய சித்தத்தை செய்ய நாங்கள் இணைக்கப்பட்டிருக்கிற தயவுக்காக நன்றி. தொடர்ந்து எங்களை பலப்படுத்தும். நேரில் பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்விலும் ஒரு மகத்தான வெளிப்பாடு உண்டாயிருப்பதாக. அப்படி செய்கிறீர் என்று எதிர்பார்த்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பிளஸ் பண்ணுறீங்க. எங்கள் சபை மக்களை பிளஸ் பண்ணுறீங்க. எங்கள் ஊழியம் செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை பிளஸ் பண்ணுறீங்க. பெரியவங்களை, சின்னவங்களை, வாலிப பசங்களை எல்லாரையும் நீங்கள் பிளஸ் பண்ணுறீங்க.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. உம்மழகை ரசிக்கணுமே, உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் சித்தம் அறியணுமே, நான் உம் சித்தம் அறியணுமே. எனது மணவாளனே, என் இதய கவி, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன், நான் உம்மோடு வாழ்ந்திடுவேன், நான் உம்மோடு இணைந்து உள்ளேன், நான் உம்மோடு நித்தியமா. God bless you.